ஒரு வழியா எல்லா போரும் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் அமைதியா இருக்குப்பா அப்படின்னு மூச்சு விடுறதுக்குள்ளேயே இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக போற ஆரம்பிச்சிருக்கிறாரு. திடீர்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ரொம்பவே தீவிரமா இந்த தடவை வந்து வர்த்தக போற ஆரம்பிச்சிருக்கிறாரு. குறிப்பா பிரேசிலுக்கு என்னடானா ஐம்பது சதவீத வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. திடீர்னு இன்னைக்கு கனடாவுக்கு முப்பத்தஞ்சு சதவீத வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் நாங்க வந்து கூடுதல் வரியை வந்து விதிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு வந்து வரி விதிச்சிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து வருகிற ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்குள்ள நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு இடையில அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ரொம்ப நாளாவே வந்து இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. அது என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு, இப்ப எந்த கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சோ அமெரிக்க அதிபருடைய இந்த வரி கொள்கையை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச போறோம். எதனால திடீர்னு அவர் வந்து இப்படியெல்லாம் வரியை போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. ஜூலை ஆறாம் தேதி ஏழாம் தேதி பிரேசில்ல வச்சு பிரிக்ஸ் நாடுகளுடைய உச்சி மாநாடு வந்து நடந்திருந்துச்சு. இந்த உச்சி மாநாட்டுல இந்தியாவும் கலந்துக்கிட்டாங்க. இந்த உச்சி மாநாடு நடந்து முடிஞ்ச பிறகு ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு ட்ரம்ப் வந்து பிரிக்ஸ் நாடுகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை வந்து கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய பிரிக்ஸ் நாடுகளுடைய நடவடிக்கை எல்லாத்துக்குமே அமெரிக்கா வந்து தக்க பதிலடியை கொடுக்கும், யோசிக்கவே மாட்டோம், உடனடியா பத்து சதவீத வரி அப்படிங்கறது வந்து பிரிக்ஸ் நாடுகள் மேல நாங்க விதிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்க டாலருக்கு எதிரா ஏதாவது மாற்று கரன்சியை நம்ம கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிச்சாலே உங்க மேல நூறு சதவீத வரி அப்படிங்கிறது வந்து விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையுமே வந்து கொடுத்திருந்தாரு. இந்த எச்சரிக்கையில இந்தியாவை குறிப்பிட்டு அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். எதனால அவரு இந்தியாவை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப நடந்து முடிஞ்ச பிரிக்ஸ் மாநாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் டிக்ளரேஷனை வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதுல அமெரிக்காவை மறைமுகமா சாடுற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. அது என்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இப்போ நடந்த இஸ்ரேல் ஈரான் போர்ல அமெரிக்கா ஈரானை தாக்குனது தப்பு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தீவிரவாத நடவடிக்கைகள் மேல ரெட்டை நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் மீதும் நாங்க கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் அந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன்ல வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இதுல இந்தியாவும் சைன் பண்ணியிருந்தாங்க. அதனாலதான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த வரி எச்சரிக்கையை விடுக்கும் போது இந்தியாவுக்கும் இது வந்து பொருந்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாரு. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கும் ஆரம்பத்தில இருந்தே ஆகாது அப்படின்னு சொல்லலாம். இதனால அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை ஒரு அச்சுறுத்தலா பாக்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா போன்ற நான்கு நாடுகள் சேர்ந்து தான் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துல பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவும் இதுல வந்து ஒரு ஆளா வந்து இணையறாங்க. மொத்தமா ஐந்து நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் அப்படிங்கிற பேரை வந்து சூட்டி பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரஷ்யால பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய உச்சி மாநாடு வந்து நடந்திருந்துச்சு. அதுல எக்ஸ்ட்ராவா ஒரு நாலு நாடுகள் வந்து இணைஞ்சாங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா எஜிப்ட், எத்தியோப்பியா, ஈரான், யுஏஇ போன்ற நான்கு நாடுகள் வந்து இணைஞ்சிருந்தாங்க. இப்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில பாத்தீங்கன்னா இந்தோனேஷியாவும் இதுல இணைஞ்சு இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள்ல மொத்தமா பத்து நாடுகள் வந்து இருக்காங்க. இந்த பத்து நாடுகளை தவிர பிரிக்ஸ் கூட்டமைப்புல சைலண்டா நிறைய பார்ட்னர்ஸும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்ட்னர்ஸ் கண்ட்ரிஸுமே வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அதனாலேயே இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து குளோபல் சவுத்துல ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டமைப்பா வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கூட்டு நாடுகளா வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து பார்க்கப்படுது. அமெரிக்கா மாதிரியான பெரிய நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஜி செவன், ஜி டுவெண்ட்டி போன்ற கூட்டமைப்புல வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிம்ம சொப்பனமா தான் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனா உலக மக்கள் தொகையில இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய பாப்புலேஷன் மட்டுமே முப்பத்தைந்து சதவீதமா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு ஜிடிபில பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் நாடுகளுடைய ஜிடிபி வந்து நாற்பத்தைந்து சதவீதமா இருக்கு. சோ அதனாலேயே இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தலா தான் வந்து பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய ஒரு ரொம்ப நாள் கோரிக்கையா என்ன இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சர்வதேச வர்த்தகத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய டாலருக்கு நிகரா நம்ம வந்து புது கரன்சியை வந்து கொண்டுட்டு வரணும், நம்மளுடைய ஓன் கரன்சிலேயே நம்ம வந்து வர்த்தகம் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை பிரிக்ஸ் நாடுகள் வந்து நிறைய தடவை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுவுமே அமெரிக்காவுக்கு எரிச்சல் கொடுக்கிற விதமா தான் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்துல ஆரம்பத்துல இருந்தே தீவிரமா இருக்கிறது ரஷ்யாவும் சைனாவும் தான். அவங்க தான் ஆரம்பத்துல இருந்தே ஓன் கரன்சிலே நம்ம வந்து வர்த்தகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா வந்து ஒரு ப்ரொபோசலை கொண்டுட்டு வராங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து வர்த்தகம் பண்றதுக்குன்னு ஒரு தனி கரன்சியை வந்து உருவாக்கணும், நம்ம நாடுகளுக்குன்னு ஒரு பொதுவான கரன்சியை வந்து உருவாக்கணும், டாலருக்கு நிகரா ஒரு புது கரன்சியை வந்து நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொபோசலை ரஷ்யா வந்து கொண்டுட்டு வராங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் பிரிக்ஸ் கரன்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நிறைய இடத்துல வந்து அடிபட ஆரம்பிச்சிச்சு. இதனால எரிச்சல் அடைஞ்ச ட்ரம்ப் வந்து அப்பவே ரஷ்யா மேல கடுமையான பொருளாதார தடை வந்து விதிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஈரான் மேலேயுமே வந்து கடுமையான பொருளாதார தடை வந்து விதிச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் மீறியும் இப்ப வரைக்குமே இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய ஒரு ஒரு நிலைப்பாட்டா என்ன இருந்துட்டு இருக்குன்னா, சர்வதேச வர்த்தகத்துல பாத்தீங்கன்னா டாலருக்கு நிகரா நம்ம புது கரன்சியை வந்து கொண்டுட்டு வரணும், இல்ல ஓன் கரன்சியை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துலதான் எல்லாருமே வந்து தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு வேளை நடந்துச்சு அப்படின்னா டீ டாலரைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கடந்த மூணு வருஷத்துல டாலருடைய மதிப்பு வந்து அதிகமா சரிவை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல இவங்க சொல்ற மாதிரி புது கரன்சி அப்படி ஏதாவது கொண்டுட்டு வராங்க அப்படின்னா சோ அதனால டாலருடைய மதிப்பு சரிவை சந்திக்க வந்து வாய்ப்பு இருக்கு. இதனால அமெரிக்காவுடைய பொருளாதாரமும் பாதிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இந்த பிரிக்ஸ் நாடுகளை தொடர்ந்து ட்ரம்ப் வந்து எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இந்தியாவுடைய நிலைப்பாட்டா என்ன இருக்கு, இந்தியா வந்து இந்த மாற்று கரன்சிக்கு ஒத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டாலருக்கு நிகரா இன்னொரு கரன்சியை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற கோட்பாடுல இந்தியா ஒத்துக்கவே இல்லை, அதுல அவங்களுக்கு ஈடுபாடே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கூட இந்தியாவுக்கு நல்ல ஒரு வர்த்தக உறவும் ராணுவ உறவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி இந்திய பங்கு சந்தையில டாலர்களுடைய முதலீடு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எண்ணூறு மில்லியன் டாலர் அளவுக்கு வெளிநாடு முதலீடுகள் வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்தியா வந்து தங்களுடைய நிதிகளை அமெரிக்க பத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யூஎஸ் ட்ரெஷரிஸ் இருக்குல்ல, ஸோ அதுல மேலதிகமா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்திய நிறுவனங்கள்லாம் சர்வதேச சந்தையில டாலர்ல கடன் வாங்கி முதலீடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ டாலரை மொத்தமா அகற்றுறது அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால இந்த டாலரை மொத்தமா நம்ம வந்து நீக்கிட்டு வேற ஒரு கரன்சில நம்ம வந்து வர்த்தகம் பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டை இந்தியா வந்து ஏற்காம தான் இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் ட்ரம்ப் வந்து இப்போ எல்லா நாடுகளுக்கும் கூடுதல் வரியை வந்து விதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல லிபரேஷன் டே அப்படிங்கிற ஒண்ணை அறிவிச்சு நம்ம நாடுகளுக்கு எல்லா எல்லா நாடுகளும் அதிகமான வரியை வந்து விதிக்கிறாங்க, நாமளும் இனிமே வந்து அமைதியா இருக்க தேவையில்லை, நம்ம அவங்களுக்கு கூடுதல் வரியை வந்து விதிப்போம், அவங்க நமக்கு எவ்வளவு வரியை விதிக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு வரியை நம்ம வந்து அவங்களுக்கு விதிப்போம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அறிமுகம் செஞ்சு வச்சு எல்லா நாடுகளுக்கும் கூடுதல் வரியை வந்து விதிச்சிருந்தாரு. அதுல அதிகபட்சமா சைனாவுக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியும் இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீத வரியும் வந்து விதிச்சிருந்தாரு. ஆனா என்ன நினைச்சாரோ தெரியல, அதை தொண்ணூறு நாட்களுக்கு வந்து நிறுத்தி வச்சிருந்தாரு. இதுக்கிடையில ட்ரம்ப்புக்கும் சைனாக்கும் இடையில இந்த வரி போர் வந்து ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபைனலா இப்போ அமெரிக்காவும் சைனாவும் ஒரு வர்த்தக உடன்பாட்டுக்குள்ள வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்தியாவும் அமெரிக்கா கூட வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து வைக்கணும், அதுவும் அந்த தொண்ணூறு நாட்கள் முடிய வரையிற அந்த ஜூலை ஒன்பது காலக்கெடுக்குள்ள நம்ம வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் ட்ரம்ப் வந்து கடந்த ஜூலை ஏழாம் தேதி இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃபுடைய இந்த காலக்கெடுவை கொஞ்சம் நீட்டிச்சு அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆகஸ்ட் ஒன்னு வரைக்கும் இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃபுடைய அந்த காலக்கெடுவை வந்து நீடிச்சிருக்கிறாரு. எதனால அவர் திடீர்னு அப்படி பண்ணாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவர் இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஆல்ரெடி சில நாடுகளுக்கு வரி விதிச்சிருந்தாரு இல்லையா, அந்த வரியில வந்து சில மாற்றங்களை வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. எக்ஸ்ட்ராவா பதினாலு நாடுகளுக்கு வந்து புதிய வரிகளை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா அதுல Japan, Brazil, South Korea, Canada போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து வரிகளை வந்து விதிச்சிருக்கிறாரு. இதே மாதிரி இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு வந்து கூடுதல் வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. இந்த வரிகள் எல்லாமே வந்து வருகிற ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை நாங்க வரி விதிச்சதுக்கு நீங்களும் பதிலுக்கு ஏதாவது வரி விதிச்சீங்க, இல்ல ஏதாவது பதில் நடவடிக்கையில ஈடுபட்டீங்க அப்படின்னா வந்து நீங்க கடுமையான விளைவுகளை சந்திப்பீங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த லெட்டர்ல குறிப்பிட்டு சொல்லியே வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து லெட்டர் அனுப்பியிருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா மியான்மர், லாவோஸ் அப்படிங்கிற ரெண்டு நாடுகளுக்கு வந்து நாற்பது சதவீத வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தைந்து சதவீத வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. கூடுதலா பிரேசிலுக்கு ஐம்பது சதவீத வரி அப்படிங்கறத வந்து விதிச்சிருக்கிறாரு. இதுக்கு பிரேசில்ல கடுமையான எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஒரு காரணமா ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரேசிலுடைய முன்னாள் அதிபரான போல்சனாரோ மேல இருக்கக்கூடிய வழக்குகளை காரணம் காட்டி பிரேசிலுக்கு இப்போ ஐம்பது சதவீத வரி அப்படிங்கறத வந்து விதிச்சிருக்கிறாரு. இதுக்கு பிரேசில்ல கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு இல்லையா? சோ அங்க வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, பதிலடி கொடுக்கிற விதமா ஒரு மசோதாவை நிறைவேற்ற போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மசோதாவுக்கு வந்து பிரேசிலுடைய நாடாளுமன்றத்துல கூட ஒப்புதல் வந்து பெற்றாச்சு. கூடிய சீக்கிரமாவே இந்த பதிலடி நடவடிக்கை பத்தி உங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர்கள் கிட்ட பிரேசிலுடைய துணை அதிபர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு திடீர்னு கனடாக்கு முப்பது சதவீத வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு. அதாவது கனடால இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து முப்பது சதவீத வரி அப்படிங்கிறது வந்து விதிக்கப்படுது. இந்த வரி வந்து வருகிற ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்குள்ள நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரி இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு அவர் வந்து லெட்டர் வந்து அனுப்பியிருக்கிறாரு. இந்த இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கும் நாங்க வந்து வரியை விதிப்போம், அது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்குள்ள நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லா நாடுகளுமே என்ன பண்றது அப்படிங்கறது தெரியாம தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இடையில இந்தியாவுமே வந்து இந்தியாவுக்கும் அவர் கண்டிப்பா வரி விதிப்பாருப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்தியா பிரிக்ஸ்ல வந்து சில கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா? சோ அது எல்லாமே வந்து அமெரிக்க அதிபரை வந்து கோபப்படுத்தியிருக்கும். சோ அவர் வந்து இந்தியாவுக்கும் பத்து சதவீத வரி அப்படிங்கறத வந்து விதிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்தியாவுக்கு இப்ப வரைக்கும் எந்த விதமான வரியையும் அவர் விதிக்காம தான் வந்து இருக்காரு. சரி, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில தான் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமாவே நாங்க வந்து ஒப்பந்தம் போட போறோம், நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள நாங்க ஒப்பந்தம் போட போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்களே, அந்த பேச்சுவார்த்தை எந்த நிலைமையில இருக்கு, வர்த்தக ஒப்பந்தம் வந்து நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோ அது தொடர்பான பேச்சுவார்த்தை வந்து இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து கூடிய சீக்கிரமாவே நடக்க போவதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் கூட பேசப்படுது. அதாவது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து ஒரு மினி டீல் வந்து போடப்பட இருக்கு. அது செப்டம்பர் அக்டோபருக்குள்ள அந்த டீல் வந்து சைன் ஆக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வந்து உலாவிட்டு இருக்கு. ஆனா ட்ரம்ப் சொன்னபடி பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்குள்ள நம்ம வந்து வர்த்தக ஒப்பந்தம் போட்டா மட்டும்தான் ட்ரம்ப்புடைய அந்த புதிய வரி கொள்கையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சோ அதனால ரொம்ப தீவிரமா வந்து பேச்சுவார்த்தையை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு இந்தியா நிறைய சலுகைகளை வந்து வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே நம்மளால பார்க்க முடியும். என்னென்ன சலுகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு மதிப்புள்ள பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா இறக்குமதி செய்யறதுக்கு அறுபது சதவீத வரியை வந்து இந்தியா விதிச்சிட்டு இருந்தாங்க. அதை ஜீரோ சதவீதமா அவங்க வந்து குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹார்லி டேவிட்சன் பைக்குகளுக்கும் போர்மன் விஸ்கிக்கும் பாத்தீங்கன்னா சில சலுகைகளை வந்து கொடுத்திருக்காங்க. அதோடைய வரிகளையுமே வந்து கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளுமே வெளியாகி இருக்கு. அதே மாதிரி தொண்ணூறு சதவீத அமெரிக்க பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஷியல் ஆக்சஸ், அதாவது வந்து முன்னுரிமை வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளுமே வந்து வெளியாகிருக்கு. ஸோ இந்தியா இந்த மாதிரியான சலுகைகள்லாம் கொடுத்தாலுமே அமெரிக்கா எதிர்பார்க்கறது வந்து அமெரிக்கால விளையக்கூடிய அமெரிக்க பொருட்களுக்கு இந்திய சந்தையில வந்து இடம் வேணும். குறிப்பா டைரி ப்ராடக்ட்ஸ், வீட்டு ரைஸ் போன்ற பொருட்களுக்கெல்லாம் வந்து இந்திய சந்தையில இடம் வேணும். அதே மாதிரி மரபணு மாற்றப்பட்ட பொருட்களுக்கு வந்து இந்திய சந்தையில இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அமெரிக்கா வந்து டிமாண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை இந்தியா தொடர்ந்து மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து இவ்வளோ டிலே ஆகி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வர்த்தக ஒப்பந்தம் நடந்தா மட்டும்தான் இப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வரி கொள்கையிலிருந்து இந்தியா தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற நாடுகளுமே அமெரிக்கா விதிச்சிருக்கக்கூடிய இந்த வரிக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ உலக அரசியலையே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கடந்த சில நாட்களா வந்து திருப்பி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அரசியலை மட்டும் இல்ல, பொருளாதாரத்தையுமே வந்து அவர் வந்து நிலைக்குலைய வச்சிருக்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.